ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து தைப்பூசம். இன்றைக்கி வந்து திருச்செந்தூருக்கு நிகரான ஒரு கோவிலை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோவில் இது. இந்த ஊருக்கு பேர் வந்து திருவிடைக்கழி. இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து அவ்வளோ ஜோராக இருக்கார். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். திருச்செந்தூரில் நீங்கள் போய் அடித்து பிடிச்சி அங்கே போய் முருகனை சரியாக கூட பார்க்க முடியாது. ஆனால் அதே முருகர் தான் இங்கேயும் இருக்கார். கதையும் அதே கதை தான். சரி, இங்கே இருக்கிற முருகனுக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? தேவயானை வந்து முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருந்தால் வந்து தவம் இருந்திருக்காங்க. அதனால் தேவயானைக்கும் முருகனுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த இடம் கூட இதுதானா. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்மளுடைய திருக்கடையூருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. சரி, இந்த கோவிலில் வந்து அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து இந்த திருவிடைக்கழி முருகனை பற்றி பாடியிருக்காரு. சேந்தனார் பெருமானும் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படிங்கிற நூலில் பாடியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே வந்து சேந்தனாருடைய சிலைகள்லாம் இருக்குது. இந்த கோவிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, திருக்கடையூர்லேருந்து இந்த திருவிடைக்கழி போகிற வழி எல்லாமே அப்படியே கண்ணுக்கு பசுமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து போகும்போதே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். எப்போவுமே கூட்டமாக இருக்கிற கோவிலில் போய் அமைதியை தேடாதீங்க. கூட்டம் இல்லாத கோவிலில் போய் சாமியும் ஃப்ரீயாக இருப்பார், நீங்களும் ஃப்ரீயாக இருப்பீங்க. உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து பெருமாள் கிட்ட கேட்கலாம். முக்கியமான ஒன்று, நம்ம கஷ்டமான காலத்தில் வந்து கடவுள்கிட்ட போய் எனக்கு இது கூட அது கூடன்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம கஷ்டமாக இருக்கும்போது நம்மளுடைய அறிவு வந்து சரியாக வேலை செய்யாது. அதனால் கடவுளே எனக்கு எது நல்லதோ அதை கூட அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. சரி, இப்போ இந்த திருவிடைக்கழி முருகனோட கதை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? திருச்செந்தூரில் வந்து சூரபத்மனையும் தாருகாசுரனையும் வந்து முருகர் வந்து சம்ஹாரம் பண்ணிட்டார். அதுக்கப்புறமேட்டு சூரபத்மனோட ரெண்டாவது பையன் ஹிரண்யாக்சுரன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பேரான். அவன் என்ன பண்ணிட்டான், சுறாமீன் வடிவம் எடுத்துகிட்டு போய் இந்த திருவிடைக்கழிக்கு பக்கத்துலேயே தான் தரங்கம்பாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்க கடலில் போய் ஒளிஞ்சிக்கிட்டானாம். உடனே முருகன் என்ன பண்ணார், அவனை தேடி கண்டுபிடிச்சி அவனை சம்ஹாரம் பண்ணிட்டாராம். இந்த ஹிரண்யாசுரன் அப்படிங்கிறவன் வந்து மிகப்பெரிய சிவபக்தனா. அதனால் ஒரு சிவபக்தனை கொண்ட பாவம் வந்து முருகனுக்கு வந்துருச்சான். அந்த தோஷம் போகணும் அப்படிங்கிறதுக்காக முருகர் வந்து இந்த ஊரில் வந்து குரா மரத்துக்கடியில் உட்காந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பாவ விமோச்சனம் அடைஞ்சிருக்காரு. அதாவது அவருடைய பாவம் வந்து விடுபட்ட இடம் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு வந்து விடைக்கழி அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து மரியாதை நிமித்தமாக திரு அப்படின்னு சொல்லி போட்டதுனால திருவிடைக்கழி அப்படின்னு பேர் வந்திருக்கு. சரி, இந்த கோவிலுக்கும் திருச்செந்தூருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னாக்கா, திருச்செந்தூர்லேயும் முருகர் வந்து சூரபத்மனை அழிச்சதுக்கு அப்புறமேட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து சிவபூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். முன்னால் வந்து முருகர் இருப்பார், பின்னால் வந்து பஞ்சபூதம் இருக்கும், சிவலிங்கம். அதை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த திருவிடைக்கழிக்கு போனீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானை பார்க்கும்போதே பின்னால் இருக்கிற சிவபெருமானையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரே கருவறையில் தான் வந்து ரெண்டு பேரும் இருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு முன்னாலேயும் வந்து ஒரு ஸ்படிகலிங்கம் இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே வந்து தன்னை விட தன்னுடைய பையனுக்கு வந்து பெருமை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா அப்பா அம்மாவும் நினைப்பாங்கள்ல, அதே மாதிரி தான் சிவபெருமான் வந்து பின்னால் நின்றுட்டு தன்னுடைய பையனை பார்க்க போகிறவங்களுக்கும் எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரும் அருளாசி கொடுக்குறாரு. இங்கே இருக்கிற தெய்வயானை அம்மாவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும், அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ சொல்கிறீங்களா, ஏன் இந்த கோவிலை போட்டு காமிக்கல அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் கண்டிப்பாக போய் இந்த ஆனந்த அனுபவத்தை அனுபவித்து பாருங்கள். போகிற வழியெல்லாம் இயற்கை. அந்த இயற்கையை ரசிக்கும் போதே உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அங்கே போய் நீங்கள் முருகனை பார்க்கும்போது உங்கள் மனசில் எந்த விதமான எண்ணங்களுமே இருக்காது. நீங்களும் முருகரும் மட்டும்தான் தெரிவிங்க. இந்த தைப்பூசத்தை வந்து நம்ம திருவிடைக்கழியில் இருக்கிற முருகனுடையும் தேவயானையோடையும் சிவபெருமானோடையும் கொண்டாடி இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தானே. முக்கியமான விஷயம், அடியார்களை கும்பிட்டாவே ஆண்டவனை கும்பிட்டதா அர்த்தமாக. இங்கே வந்து அருணகிரிநாதரும் சேந்தனாரும் வந்து பாடியிருக்காங்க. அதனால் ரொம்ப விசேஷமான இடம். இங்கே இருக்கிற தெய்வானை அம்மையை பார்த்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அங்கேருந்து வரத்துக்கே மனசு வராது. அவ்வளோ கருணை வடிவமாக சாந்தமாக அவ்வளோ அழகாக இருக்காங்க. முருகன் சொல்லவே வேணாமா, அழகு அப்படின்னாவே முருகு அப்படின்னு தானே அர்த்தம். இந்த திருவிடைக்கழி முருகனோட அருள் ஆசி என்றும் எல்லாருக்கும் எப்பவும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்கலாமா. இந்த ஊருக்கு வந்து சோழ நாட்டு திருச்செந்தூர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. திருச்செந்தூரில் இருக்கிற முருகனுக்கு எவ்வளோ பெருமையோ அவ்வளோ பெருமை இந்த திருவிடைக்கழியில் இருக்கிற முருகனுக்கும் இருக்குது. இந்த மாதிரி வந்து பழமையான கோவில்களுக்கு வந்து நிறையா பேர் வரணும், வந்து இந்த கோவில் வந்து இன்னும் பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.